கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் இன்னைக்கு ஆஹ் நம்ம மெடிடேட் பண்ண போகிற டாபிக் பலன் கொண்டு திடமனதாய் இரு, Be strong and courageous. So நம்ம ப்ரே பண்ணலாம். ஆஹ் அன்பான இயேசப்பா, இந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி. ஆஹ் இந்த நாளையும் இந்த மெடிடேஷன் அவரையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுக்குறோம். ஆஹ் இந்த டாப்பிக்கை கொடுத்ததுக்காக நன்றி. ஆஹ் இதன் மூலம் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டியதை நாங்கள் புரிஞ்சுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பலன் கொண்டு திடமனதாயிரு இந்த வேர்ஸு, ஐ மீன் இந்த வார்த்தைகள் பைபிளில் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த சினாரியோஸில் கர்த்தர் சொல்லியிருக்கிறாருன்றதை நம்ம இன்னைக்கு மெடிடேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்கிற ரெஃபரன்ஸ் வந்து உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறு. நீங்கள் பல் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். யாரு சொன்னான்னு கேட்டிங்கன்னா மோசே. மோசே வந்து இதை வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்கிறான். மோசேக்கு கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ அப்போ இருந்த சினாரியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோசஸுக்கு வந்து நிறைய வயசாயிடுது. நமக்கு தெரிஞ்ச மாதிரி மோசஸ் வந்து கானான் தேசத்துக்குள்ளே போக போகிறதில்ல. ஸோ மோசஸுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுறதுனால கர்த்தர் வந்து மோசஸை எடுத்துக்கொள்ள போகிறார். ஸோ நெக்ஸ்ட்டு லீடர் யாருன்னா ஜோஷ்வா வந்து ரெடியாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் கர்த்தர் வந்து மோசே கிட்ட பேசி மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட இந்த உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை சொல்கிறார். ஸோ அடுத்த வசனத்தில் பார்த்தோன்னா, பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் இதை இவர்கள் சுதந்திரிக்கும்படியாய் செய்வாய். ஸோ இது என்னன்னா, மோசே வந்து ஜோஷ்வா கிட்ட யோ யோசுவா கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மறுபடியும் பலங்கொண்டு திடமனதாயிருன்னு சொல்கிறார். ஸோ இப்போ நம்ம அடுத்த ரெஃபரன்ஸை பார்த்தோன்னா யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். ஸோ இந்த ரெண்டு வேர்சஸும் நம்ம பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறு ஏழு, யோசுவா ஒன்று ஒன்பது. ஸோ இந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம பார்த்தோன்னா கர்த்தர் வந்து யோசுவா கிட்ட சொல்கிறாரு, யோசுவா கிட்டேயும் இஸ்ரவேல் ஜனங்கள், பட் பர்ஸ்னலி அவர் வந்து யோசுவா கிட்ட தான் சொல்கிறாரு. ஏன்னா அவர் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்காருன்னா, அவர் ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுக்க போகிறார். பெரிய ஒரு லீடர்ஷிப்ன்ற பொசிஷன், லீடர்ன்ற பொசிஷனுக்கு அவர் வரப்போகிறார். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் கர்த்தர் வந்து பலங்கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொல்கிறார். அடுத்த ரெஃபரன்ஸ் நம்ம பார்த்தோன்னா ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியாயங்களையும் நியாயங்களையும் சாரி நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாயிருந்தால் பாக்கியவானாய் இருப்பாய். நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஸோ இந்த வசனமும் இப்போ அடுத்தது அடுத்த வசனம் நான் படிக்கிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு இருபது. ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு இருபது. தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற கட்டுகிறதற்கெடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீருமட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வாசித்த வசனம், அதாவது இருபத்தி இரண்டு பதிமூணு, ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டு பதிமூணு வந்து தாவீது வந்து அவருடைய மரண படுக்கையில் இருக்கார். நெக்ஸ்ட் தாவீதுக்கு அடுத்து அவரோட பையன் சாலமோன் தான் வந்து அடுத்து கிங். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தாவீது வந்து சாலமோனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அட்வைஸ் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மறுபடியும் பலங்கொண்டு தைரியமாயிரு அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்த வேர்ஸ் நம்ம பார்த்தோன்னா ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு இருபதில் பார்த்தோன்னா, அப்பையும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாலமோன் வந்து அந்த டெம்பிள், சாலமோன் வந்து ஒரு தேவாலயத்தை கட்டினாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த டெம்பிளை கட்டுறதுக்காக he is making things ready. அப்போது அந்த அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போது அவர் சோர்வடையும் போது அவங்க அப்பா கிட்ட வந்து பேசும்போது தாவீது சொல்கிறாரு, பலங்கொண்டு தைரியமாயிரு அப்படின்னு. ஸோ இங்கே வந்து போன செட் ஆஃப் வேர்சஸ், அதாவது உபாகமத்துலேயும் யோசுவாலையும் நம்ம பார்த்துருந்தோன்னா அங்கே யோசுவா வந்து ஒரு லீடர்ஷிப்பை எடுக்க எடுக்க போகிறது தான் சினாரியோ. ஸோ இங்கே வந்து இங்கேயும் அதே தான் நம்ம சொல்லலாம். சாலமோன் வந்து ஒரு லீடர்ஷிப் எடுக்க போகிறாரு. ஸோ இந்த நாலு வசனம் நம்ம பார்த்ததுலுமே லீடர்ஸ் டேக்கிங் லீடர்ஷிப் இல்லைனா டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஏதாவது ஒரு பொறுப்பு நம்ம எடுக்கிறோம், ஏதாவது எதா எதுக்கு மேலேயாவது நம்மளை வந்து தலைவர் இல்லை தலைவியாக நியமிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் நமக்கு வந்து கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, பலங்கொண்டு திடமனதாய் இரு அப்படின்னு சொல்கிறார். இப்போது அடுத்து அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்த வசனம் என்னென்னா சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஸோ இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சங்கீதம் தாவீது எழுதுனதுன்னு. ஸோ ஆக்சுவலாக இந்த எந்த சினாரியோவில் இந்த சங்கீதத்தை அவர் எழுதுறாரு அப்படின்னா, அவர் வந்து அவரோட எனிமீஸ் கிட்டேருந்து ஓடி ஒளிகிறாரு. ஸோ அந்த நேரத்தில் தான் அவர் வந்து இந்த சங்கீதத்தை எழுதுறாரு. இந்த சங்கீதத்தை எழுதுறது எப்படின்னா கர்த்தர் அவருக்கு சொல்கிறாரு. ஸோ அதுதான் அவர் வந்து சங்கீதமாக எழுதியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு நேரத்தில், அதாவது அவர் வந்து அவரோட எனிமீஸ் கிட்டேருந்து ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டே இருக்கார் ஒரு ஒரு இடத்துக்கும் போய். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவர் வந்து கர்த்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திடமனதாக இருந்து கர்த்தருக்கே காத்திரு அப்படின்றார். ஓகேயா? அதுக்கப்புறம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு ஏழு டு எட்டு. நீங்கள் திடங்கொ திடங்கொண்டு தைரியமாயிருங்கள், ஆசிரிய ராஜாவுக்கும் அசிரிய ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்றார். இது என்னன்னா, எசேக்கியா ராஜா எசேக்கியா ராஜா அவரோட யூத படை, ஆக்சுவலாக அவங்க வந்து அசிரிய நாட்டு நா நாட்டுக்கு எதிர்க்க போருக்கு போகிறாங்க. ஸோ போருக்கு போகும்போது அவர் வந்து பேட்டில் ஃபீல்டில் எல்லாரையும் நிறுத்திடுறாரு. எல்லாரையும் நிறுத்திட்டோன்னே அசிரியா மக்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் ஜூ யூத மக்கள் வந்து கொஞ்சம் தான் இருக்காங்க, யூத ஆர்மி, ஜூடா ஆர்மி. ஸோ வந்து எசேக்கியா எசேக்கியா ராஜா வந்து ஜூடா ஆர்மி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி திடன் கொண்டு தைரியமாக இருங்கள் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம பார்த்த ரெண்டு வசனங்களுமே லைஃப் த்ரெட்ஸ், அதாவது உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து வர நிலையில் வாழ்க்கையே ரிஸ்கில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையிலும் கூட கர்த்தர் என்ன சொல்லுகிறார்னா, பலங்கொண்டு திடமனதாயிரு. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம சங்கீதத்தில் பார்க்கும்போது தாவீது வந்து அவரோட எனிமீஸ் கிட்டேருந்து ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கார். ஏன்னா எனிமீஸ் அவரை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கொன்னுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை. ரெண்டாவது பார்த்தோன்னா யூத ஆர்மி வந்து அசிரியாவை எதிர்த்து போருக்கு போகிறாங்க. அப்போது அவங்க அவங்களோட உயிருக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. ஸோ இந்த இந்த ரெண்டு சினாரியோவிலுமே அவங்க உயிர் உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, like anything may happen. So அந்த மாதிரி நேரத்தில் கூட கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, பலங்கொண்டு திடமனதாய் இரு அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏசாயா முப்பத்தி ஐந்து நான்கு. மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். ஸோ இதோட பேக் ஸ்டோரியோ சினாரியோ நம்ம பார்த்தோன்னா, ஏசாயான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக இருக்கும் போது கர்த்தர் ஏசாயா மூலமாக பேசி அவங்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல் சொல்கிற புக்கு தான் ஏசாயா. ஸோ அப்போ வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அடிமையாக இருக்காங்க. வெளி வெளியே இருக்கவங்களோட ரூலில், அதாவது கேப்டிவ்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அது அப்போ வந்து அவங்களுக்கு பயமாக இருந்திருக்கும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னே தெரியாமல் இருந்திருக்கும். பட் அந்த மாதிரி நேரத்தில் கூட கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் நம்ம இப்போ பார்த்த மூணு விஷயங்கள், அதாவது taking leadership or taking responsibilities, அதே மாதிரி செகண்ட் ஒன் வந்து லைஃப் த்ரெட்ஸ், உயிருக்கு பா பாதுகாப்பில்லை, உயிர் சேதம், அந்த மாதிரி நிறைய. பின்ன தேர்ட் ஒன் என்னென்னா ஃபியர் அண்ட் அன்சர்டனிட்டி, அதாவது பயமும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாத ஒரு அன்சர்டனான சுச்சுவேஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி இந்த மூணு சினாரியோவுமே நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடியது, நம்ம லைஃப்பில் நடந்துட்டுருக்கு, நடக்கக்கூடியது, ஸோ மெனி திங்ஸ். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் கூட கர்த்தர் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பலன் கொண்டு திடமனதாக இரு. யார் மேலே நம்ம பலன் கொண்டு திடமனதாக இருக்கிறோன்னா கர்த்தர் மேலே. ஏன்னா அவர் இருக்கார், அதான் நீங்கள் நீங்கள் சும்மா இருங்கள்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம வந்து எல்லா பாரத்தையும் அவர் மேலே போட்டுட்டு பலன் கொண்டு திடமனதாக இருந்தால் அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். இப்போ அதனால் நம்ம வந்து இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு கர்த்தர்கிட்ட ப்ரே பண்ணி.